நிம்மி மாமியோடைய டம்மி பட்ஜெட்டுங்க. இந்த 3 மாசத்துக்கான பட்ஜெட்ல 3 விஷயம் கூட நல்லது இல்லை. அதானி பாவம், அம்பானி பாவம், டாடா பாவம், இங்க இருக்கிற பணக்காரன் பூரா பாவம். அவனுக்கு டாக்ஸை குறைக்கிறாங்க, வரியை குறைக்கிறாங்க. எப்போ 30ல இருந்து 22% குறைச்சிட்டாங்க. நாம பிள்ளைங்கள ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். ஆனா இந்த கும்பல் அதுக்குன்னு ஒரு ஆப்பை தயார் பண்ணணுமா? நம்ம போய் அதில் அடிச்சு பார்த்து ஓகே இதெல்லாம் இருந்துச்சுன்னா சத்து இல்லாமல் இருக்கணும்னு அர்த்தம் போல இருக்கு அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துடணுமா? இல்லை சோறு கொடுக்க சொன்னா ஆப்பை கொடுக்குறீங்க. ஆனால் காயத்ரி மந்திரத்தை சொன்னா நோய் தீரும் அப்படின்னு நீங்க ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்றாங்க எய்ம்ஸ்ல. அதுக்கு ஒரு பணத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. வணக்கம் தோழர்களே. நிம்மி மாமியோடைய டம்மி பட்ஜெட்டுங்க. ஒரு மொட்டை பட்ஜெட்டு. இதை வச்சுக்கிட்டு இந்த கும்பல் ஆடிட்டு கிடக்கு. இதுல என்ன இருக்குன்னு ஆடுதுங்க? அது ஒரு இடைக்கால பட்ஜெட்டு, ஒரு 3 மாசத்துக்கான பட்ஜெட்டு. இந்த 3 மாசத்துக்கான பட்ஜெட்ல 3 விஷயம் கூட நல்லதில்லை. அட தேர்தல் தான் வரப்போகுதுல்ல, அதுக்காவது 2 பில்டப் பண்ணி விடுவோம்னா அது பண்ணலாம்ல. ஒன்றும் கிடையாது. அதுல வெட்டியா வாய்க்கு வந்ததை பேசியிருக்கு இந்த அறிக்கை. இது ஒரு அறிக்கை தான், இது ஒரு திட்டமிடல் இல்லை, பட்ஜெட் இல்லை. பட்ஜெட்னா எப்படி இருக்கணும்? இப்போ ஒரு மாசத்துக்கே நம்ம பட்ஜெட் போடுறோம். எனக்கு இவ்வளோ வருமானம், இதெல்லாம் செலவு, இதை டேலி பண்ணாமல், அதாவது வருமானத்துக்கு மீறி போயிடாம எப்படியெல்லாம் சிக்கனப்படுத்துறது, எதை கொஞ்சம் குறைக்கலாம், எது வந்து அத்தியாவசியம் அதை கட்டாயம் வாங்கணும், இப்படியெல்லாம் நம்ம பார்த்து ஒரு பட்ஜெட்டை ரெடி பண்ணுவோம். அப்படிதான் இருக்கணும் பட்ஜெட். இந்த அம்மா போட்ட பட்ஜெட் எப்படி தெரியுமா இருக்கு? ஒருத்தன் படுத்துக்கிட்டேவும் கடனை வாங்கி வாங்கி கஞ்சி குடிச்சானான். ஒன்று வீட்டில் இருக்கிற பண்ட பாத்திரம், ஃப்ரிட்ஜு, டிவி கீவி அம்பட்டையும் விற்று கொஞ்ச நாள் சாப்பிட்றான். அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு கடை வாங்கி கடை வாங்கி கஞ்சி குடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. மொதல் அந்த வீடு வழங்காது. அப்படிதான் இந்தியாவும் இருக்குது. இந்தியாவில் என்ன இருக்குது? 100 லட்சம் கோடி கடை இருக்குது. தெரிஞ்ச கடை, தெரியாம இன்னும் கூட கடை இருக்குன்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. அப்போ தெரிஞ்ச கடனே 100 லட்சம் கோடி 10 வருஷத்துல, இன்னும் குறிப்பா சொல்ல போனா 9 வருஷத்துல. இந்த இந்தியா விடுதலை அடைஞ்சு இன்னைக்கு வரைக்குமே வெறும் 100க்கு பக்கத்துல போகல இத்தனை ஆண்டுகளா. இந்த 10 வருஷத்துல மொத்தமா முடிச்சு விட்டாங்க இந்த கும்பல் வந்து. இதெல்லாம் மல்லாக்கப்படுத்திக்கிட்டு கஞ்சி குடிச்சிருதுன்னா அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. அது வந்து கடை வாங்கி கடை வாங்கி தின்றது, இந்த 100 லட்சம் கடை. அதுக்கப்புறம் பொதுத்துறை வங்கிகள்லாம் விற்று விற்று தின்றதா, வீட்டில் இருக்க பண்ட பாத்திரத்தெல்லாம் விற்று தின்றது. இந்த லட்சணத்தில் இவனுங்க இன்னைக்கு ஒரு பட்ஜெட் வேற. நான் மாப்பிள்ள போன மாதம் தான் நீ கடை வாங்கி கஞ்சி குடிச்சிருக்க, நான் அடுத்த முறை அடுத்த 2 மாசத்துல ஒரு பங்களா வாங்கலான்னு இருக்கேன், அப்புறம் 4 காரு, 2 ஃப்ளைட்டு, அது அப்படின்னு ஒரு பட்ஜெட் இருந்துச்சுன்னா புளிச்சுன்னு துப்பிட மாட்டோம். அது மாதிரி தாங்க இந்த பட்ஜெட்டு. 2047க்குள்ள இந்தியாவை அப்படியே புடுங்கி இப்படி நட்டுருவாங்களாம், வல்லரசாக்கிடுவாங்களாம். ஸோ நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் இந்தியாவில் உட்காந்துருக்கோம். இதுக்கு ஏதாவது பண்ணுங்கடான்னா அங்கே போய் நிற்கிறானுங்க. 47 2047 வந்து எல்லாம் வந்து இது பண்ணிடுவாங்களாம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சலைங்க. இந்த பட்ஜெட்டில் முதல் விஷயம் துண்டு விழுகுந்த பட்ஜெட். துண்டு விழுந்த பட்ஜெட்னா என்ன? கடன் வாங்கி கஞ்சி குடிக்க போகிற பட்ஜெட்டு. எம்பிட்டுங்க அப்படின்றீங்களா? 18 லட்சம் கோடி. ஒத்த ரூபா ரெண்டு இல்லை, 18 லட்சம் கோடி. எம்பிட்டு காசுங்க துண்டு விழுந்துருச்சு. டேய், வருஷம் வருஷம் துண்டு விழுகுதேயா, இதெல்லாம் எப்படியா அடைப்பீங்க? இதெல்லாம் எதுலையா குறைக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் குறைச்சிருவோம்ல. எப்படி குறைப்பீங்க? நாங்கள் எஜுகேஷனில் பணத்தை போட மாட்டோம். ஏழை பல பிள்ளைங்க படிக்கிற அரசு பள்ளிக்கூடம், அரசுக்கான உயர்கல்வி, பெரிய நிறுவனங்கள், இதுக்கு ஏங்க பணம் போடணும்? உள்நாட்டு உற்பத்தியில் 3% போட்டு விட்டுருவோம். அப்படித்தான் எஜுகேஷன் எதுக்கு பெரிய பணம். அதுக்கப்புறம் எதை குறைப்பீங்க? அப்புறம் ஏழை பாலை போய் நிற்கிறது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அதுக்கு எதுக்குங்க அம்பிட்டு பணம், குறைச்சி விட்ருவோம் அப்படின்னு அதை குறைச்சி விட்டாச்சு. அட பாவிங்களா, ஏழை மக்களை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு 80% இந்து மக்களை காலில் போட்டு மிதிச்சிருக்கீங்களே. அப்போ என்னாச்சு? மொத்தமாக கல்வியையும் மருத்துவத்தையும் முடிச்சாச்சு. இதில் ஃபுல்லாக மானியத்தை குறைச்சாச்சு. அப்புறம் எங்கங்க அப்படின்னா, பணக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வரியை வந்து குறைச்சிட்டாங்க. ஏன்னா பணக்காரங்க பாவம்ல, அவங்களுக்கு தான் சாப்பாடு கஷ்டமாக இருக்குமே, அவங்க தான் ரொம்ப ஏழையாக இருக்காங்களே. கொஞ்சம் கூட கூறு வேணாம் இந்த அரசுக்கு. என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்கிறாங்க? 30% கார்பரேட்டுக்கு டேக்ஸு. இந்த கார்பரேட்டுக்கு டேக்ஸு 30% இருந்தது, இப்போ அதை 22% குறைச்சிருக்காங்க. அடேங்கப்பா, அதானி பாவம், அம்பானி பாவம், டாட்டா பாவம், இங்க இருக்கிற பணக்காரன் பூரா பாவம். அவனுக்கு டேக்ஸை குறைக்கிறாங்க, வரியை குறைக்கிறாங்க. எப்போ 30ல இருந்து 22% குறைச்சிட்டாங்க. மன்மோகன் சிங் ஆட்சியில கார்பரேட் டேக்ஸ் 40%, இப்ப 22ல வந்து நிக்குது. ஏன்னா இவங்க பணக்காரங்கிட்ட வரி வாங்க மாட்டாங்க, ஆனா கடனை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. எவ்வளோங்க? 25 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. நம்மெல்லாம் கேன பயில்கள் நம்ம தலையில அம்பட்டையும் ஏற்றி வச்சிருவாங்க கடனை பூரா. இப்போ உங்களுக்கு புரியுதா பட்ஜெட் என்ன சொல்லுதுன்னு? ஏழையே ஏழையாக தான் வச்சிருப்போம், சோத்துக்கலாம தான் வச்சிருப்போம், கோவணத்தை தான் உருக்குவோம். பணக்காரனை பணக்காரனா பார்த்துக்குறோம், பத்திரமா பார்த்துக்குவோம். அதனால தான் 40% கார்பரேட் டேக்ஸை கொண்டு வந்து 22ஆ மாற்றி வச்சிருக்காங்க. அதுவும் இப்போ இருக்கிற 30லயாவது வையான்னா அதுலேருந்து 8%. என்ன இவங்க இதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னா இதை வேற நம்ம உட்காந்து பேசணும் வேற. அதில் இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகளை அப்படியே அடிப்படையாக வச்சு ஒரு பட்ஜெட் போட போகிறாங்களா? அப்படி என்னங்க அர்த்தம் சொல்லுவாங்கன்னு பார்த்தா, இந்த 4 பேரை முடிச்சு உள்ள தூக்கி போடுறதானா. 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருக்காங்களாம். எந்த ஊர்லயா அது நடந்திருக்கு? நம்ம ஊர்ல சோத்துக்கலாம தான் தெரியும். நம்ம ஊர்ல இல்லாதவன் இல்லாமலே போயிட்டு இருக்கான். ஆனா இந்த அம்மா காப்பாத்திருக்கே 25 கோடிய, 25 கோடி மக்களை. அது எந்த ஊருன்னு தான் இந்த அம்மா சொல்லணும். ஏன்னா நம்ம ஊர்ல இல்லை, நம்ம கண்ணு முன்னாடியும் இல்லை. அப்புறம் யாரை சொல்றது? இந்த அம்மா வாயிலே வடை சுடுறது. பட்ஜெட்ல எப்படி தெரியுமா இன்னொரு விஷயம் பண்றாங்க? அடுத்து இந்த வருஷத்துக்குள்ள இத்தனை லட்சம் கோடி நாங்கள் சம்பாரிச்சிருவோம், இந்த வருஷத்துக்குள்ள மக்களை கொண்டு போய் வெளியே இது பண்ணிடுவோம், இந்த வருஷத்துக்குள்ள 1.5 மடங்கு வருமானத்தை பெருக்கிடுவோம், இந்த வருஷத்துக்குள்ள இவங்க என்னடா இந்த வருஷத்துக்குள்ள இவ்வளோ பேருக்கு இவ்வளோ செய்ய போறோம் அப்படி சொல்லு. பட்ஜெட் அதானே. ஆனா பட்ஜெட்ன்ற பேர்ல உருட்டி விளையாண்டுகிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். அதுலயும் சொல்றாங்க 34 லட்சம் கோடி ரூபாய மானியமா கொடுத்துருக்காங்களா மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு. யாருக்குங்க கொடுத்தீங்க 34 லட்சம் கோடி? அப்ப இதெல்லாம் பொய்யும் புரட்டுமா? வெளியே எல்லாமே குத்து மதிப்பா கண்ணை மூடிக்கிட்டு தேர்தலுக்காக ஒரு அடி அடிச்சு விட்டு போலாம் அப்படின்ற ஒரு வேலையை இந்த பட்ஜெட்ல பார்த்துருக்குங்க. அதுல பெண்களை எப்படி மாத்த போறாங்க, பெண்களை எப்படி உயர்த்த போறாங்கன்னா 83 லட்சங்க சுய உதவிக்குழு இருக்கு. இந்த 83 லட்சம் சுய உதவி குழுலால 9 கோடி பெண்கள் பாதுகாக்கப்படுறாங்களா, பொருளாதாரமா தன் காலில் நிக்கிறாங்களா. அதனால அந்த சுய உதவி குழு 83 லட்சம் இருக்குல்ல, அதை 3 கோடியா மாத்திட்டோம்னா இன்னும் ஏராளமான பெண்கள் சுய கௌரவத்தோட தன் காலில் நிற்பாங்களாம். எத்தனை கோடி யாரு கொடுத்தீங்க? எத்தனை சுய உதவி குழுக்களை உங்க ஏரியாக்களை உருவாக்கியிருக்கீங்க? tamilnadu தான் இந்தியாவிலே முதன் முதல்ல சுய உதவி குழுக்களை உருவாக்கின மாநிலம். ஆசியாவில் இருந்த ஒரு மாடலை தூக்கிட்டு வந்து tamilnadu ல வச்சு பெண்களை உயர்த்தி வச்சிருக்கிற மாநிலம். இதுங்க சும்மா வாயிலே வடை சுடுறது. அதுல ஆஷா, அதாவது அங்கன்வாடி தொழிலாளர் மாதிரி வடக்க இருக்கிறவங்க, அதே மாதிரி அங்கன்வாடி தொழிலாளர்கள். இந்த அங்கன்வாடி தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு கொடுக்க போறாங்களாம். அதுதான் பெரிய அறிவிப்பான், அப்படி கொண்டாடிடணுமா. மருத்துவ காப்பீடு ஏற்கனவே நம்மளே கொடுத்துருக்கோமே. இங்க கலைஞர் காப்பீடுன்னு ஒண்ணு கொடுத்தோம்ல, அது மருத்துவ காப்பீடு தானே. இங்க ஆல்ரெடி அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கே. இங்க வருகிற வட இந்திய தொழிலாளர்கள் கூட அந்த காப்பீட்டின் உதவியை பெறுறாங்க. எல்லாருக்கும் மருத்துவம் போய் சேரட்டுங்க. ஆனா இங்க வாயில வடை சுடுதாங்க பாருங்க. ஆயுள் காப்பீடை எல்லா அங்கன்வாடி தொழிலாளருக்கும் கொடுக்க போறாங்களாம். ரைட்டு. அடுத்து ஒரு ஆப் இருக்குங்க. வெவ்வேறு பெயர்களில் இருக்கிற மகப்பேறு திட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரே பேர்ல வைக்க போறாங்களாம். ஏற்கனவே இந்தியா முழுவதும், அது குறிப்பா வட இந்தியாவில், அது குறிப்பா வடகிழக்கு இந்தியாவில் பெண்களின் பிறப்பு விகிதாச்சாரம், பெண்களுடைய குழந்தை பிறப்பு விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி. பிறக்கும் போதே குழந்தைங்க பூரா செத்து போறாங்க, தாயும் செத்து போறாங்க இன்னைக்கும். அதெல்லாம் காப்பாத்துறதுக்கு இந்த மகப்பேறுக்கான பல திட்டங்கள்லாம். இதை பூரா மொத்தமா ஒன்னாக்கிட்டோம்னா கண்டுக்காம விட்டுறலாம். அடுத்து பல திட்டங்கள் இருந்தா தானே ஒன்னொன்னுல ஒன்னொன்னுல ஒரு ஒருத்தவங்க உதவி பெற முடியும். மொத்தமாக்கி அவங்க தெருவில் விட்டுறது, அதுக்கு தான் இந்த திட்டமிடல். அதுல சூப்பர் திட்டம் ஒன்று இருக்கு. ஊட்டச்சத்து பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு செயலியை ஆரம்பிப்பாங்களாம், ஒரு ஆப்பு. ஊட்டச்சத்து குறைபாடை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்பை வந்து யூஸ் பண்ணுவாங்களாம்.
ஒரு அரசாங்கம் ஆப்பா போட்டுக்கிட்டு இருக்கோம். சத்துணவு கொடுக்க வேணாமா? tamilnadu ல இல்லையா? அங்கன்வாடி தனியா இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே போய் விளையாடுவாங்க, சாப்பிடுவாங்க, சத்துருண்டை உருண்டையெல்லாம் கொடுப்பாங்க. இன்னமும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கு. இன்னமும் சத்தான உணவு கொடுத்தாதான் பிள்ளைங்க ஆரோக்கியமா இருக்குன்னு காலை சாப்பாடு கொடுத்துட்டோம், மத்தியான சாப்பாடு கொடுத்துட்டோம். நாம பிள்ளைங்கள ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். ஆனா இந்த கும்பல் அதுக்குன்னு ஒரு ஆப்பை தயார் பண்ணணுமா? நம்ம போய் அதில் அடிச்சு பார்த்து ஓகே இதெல்லாம் இருந்துச்சுன்னா சத்து இல்லாமல் இருக்கணும்னு அர்த்தம் போல இருக்கு அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துடணுமா? ஏன்னா சோறு கொடுக்க சொன்னா ஆப்பை கொடுக்குறீங்க. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? இந்தியாவில் மன்மோகன் சிங் வருத்தத்தோட ஒரு விஷயத்தை வெளியிட்டார். 47% இந்திய குழந்தைகள் சரிவிகித ஊட்டச்சத்து இல்லாம கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 5 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் பேரை இறந்து போறாங்கன்னு சொன்னார். இன்னைக்கு அப்ப கஞ்சி இருக்கும் போதே அம்புட்டு கஷ்டம்னா இப்ப சுத்தமா கோவணம் கூட இல்லை. இப்ப என்ன பண்ணுவோம் நம்ம? மொத்தமா வறுமை கோட்டுல கடுமையாக இந்தியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க இவங்களுடைய ஆட்சியில. வறுமை குறியீட்டுல நம்ம ரொம்ப முன்னாடி இருக்கோம், ரொம்ப நொந்து போற ஒரு நாடா நம்ம இருக்கோம். அப்ப உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு சரிவிகித உணவு குறித்த ஆப் தேவையில்லை, சோறு தான் தேவை. அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து தான் தேவை, அந்த குழந்தைகளுக்கு மருத்துவம் தான் தேவை, ஆரோக்கியமான சூழல் தான் தேவை. அப்புறம் ஆராய்ச்சிக்கு 1 லட்சம் கோடி, ஆராய்ச்சி புத்தொழி இது பயிற்சியெல்லாம் கொடுக்க 1 லட்சம் கோடி. நான் ஏன் பண்ண போறேன்னா ஆராய்ச்சி பண்ண போறேன்றான். ஏற்கனவே இவங்க என்ன ஆராய்ச்சி பண்ணாங்க? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஆராய்ச்சி பண்ணதை ஒரு 2 சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். கங்கை நதியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இது நோயை தீர்க்கிற மருத்துவ குணமுடையதா? இந்த கூமுட்டை பயல்களா? சரி, அப்புறம் இந்த மாட்டு சாணத்திலையும் மாட்டு மூத்திரத்திலையும் நோயை தீர்க்கிற சக்தி இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணணும். சரி, இதை கூட விட்டுருங்க. அடுத்து போட்டாங்க பாருங்க, காயத்ரி மந்திரத்திற்கு நோயை குணப்படுத்துற சக்தி இருக்கா? எந்த கூமுட்டை பயலாவது சொல்லுவானா? மூத்திரத்துல கூட நீங்க கண்டுபிடிங்க, மாட்டு மூத்திரத்துல கூட நீங்க ஆய்வு பண்ணுங்க. ஆனா காயத்ரி மந்திரத்தை சொன்னா நோய் தீரும் அப்படின்னு நீங்க ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்றாங்க எய்ம்ஸ்ல. அதுக்கு ஒரு பணத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் பழைய காலத்து முறையில இருக்கிற மெத்தட்ல இருக்கிற அத்தனை மருத்துவத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு திரும்ப யோசிக்கிறானுங்களா, அதுக்கு ஒரு பணத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க இந்த கும்பல். அதுக்கு 1 லட்சம் கோடி. என்னத்தை பண்ணுங்க? மூலதன செலவுகளுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் முதலீடு பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து மூலதனம் முதலீடு இதுகளுக்கெல்லாம் எவ்வளவு தெரியுமா? 11,11,111 ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. எல்லாம் ஒண்ணுதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்தமா நாமம் போறதுக்கு தான் இந்த பணம்னு அர்த்தம். மொத்தமா நாமம் போட்டு வீட்டுல உட்கார வைக்க போறாங்க. ஏமாத்துறதுக்கு தான் இந்த 11,11,111 கோடி. 5 ஆண்டுகள், அடுத்த 5 ஆண்டுகள்ல கிராமப்புறங்கள்ல 2 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருவாங்களாம்.
ஏற்கனவே ஜி அசிங்கப்பட்ட வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல வீடு கட்டிட்டோம் அப்படின்னு ஜி வந்து 24 லட்சம் ரூபா கொடுத்து எனக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டாரு, தலைக்கு மேல ஒரு கூரையை கொடுத்துட்டாருன்னு ஒரு லக்ஷ்மின்னு ஒரு அம்மாவோட ஜி நிக்கிற போட்டோவை போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு உள்ளூர்ல இருக்கிற தொலைக்காட்சி அந்த அம்மா வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த அம்மா இன்னும் குடிசையில தான் இருக்கு. எங்கம்மா வீடை அவர் கொடுத்த வீடு? இல்லப்பா வந்து போட்டோ எடுத்தாங்க, போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த வீடியோ இருக்கு இன்னும், நேத்து கூட வைரலாச்சு. அப்போ லட்சுமி அம்மாவுக்கு நேர்ந்ததுதான் இந்த இந்தியாவில் இருக்கிற மற்றவங்களுக்கும். இந்த 2 கோடி பேர் அப்படின்றதே நாம தான். நாடு முழுதும் கூடுதல் மருத்துவமனைகளை அமைக்கிறதுக்கு ஒரு குழுவை போட போறாங்களாம். இந்த கூரே இருக்காது. இருக்கிற மருத்துவமனையை அனௌன்ஸ் பண்ண மருத்துவமனையை கட்டலை. 2015ல இருந்து இது வரைக்கும் 8 வருஷம் ஆகி போச்சு, ஒரு செங்கல் கூட வைக்கல. ஆனா புது மருத்துவமனைகளை உருவாக்குறதுக்கு ஒரு குழு வைக்க போறாங்களாம். எல்லாமே குழு தான், எல்லாமே தீர்மானம் தான். அதுல இன்னொரு சூப்பர் திட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த சோலார் இருக்கு இல்லையா, சூரிய சக்தியில கரண்ட் எடுக்கிறது. அப்படி நீங்க கரண்ட் எடுக்கிறதுக்கான எல்லா மெட்டீரியலையும் மானிய விலையில கொடுத்துருவாங்களாம். அதை வாங்கி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கரண்ட் எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு 300 யூனிட் கரண்ட்டை ஃப்ரீயா கொடுப்பாங்களாம். அப்புறம் எதுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்கும்போது நாங்கள் எதுக்கு இதை வாங்கணும்? சோலார் பவருக்கு எதுக்கு நாங்கள் வாங்கணும்? எதுக்கு அந்த தட்டை தூக்கி திரியணும்? அதுக்கு ஒரு 25 லட்சம் 25,000 வீணாக செலவழிக்கணும். எப்படி நீங்கள் பாதி கொடுத்தாலும் பாதி பணம் நான் தான் போடணும். எதுக்கு வீணாக செலவழிக்கணும்? ஏன்னா சோலார் சிஸ்டத்துக்கான அத்தனை உபகரணங்களையும் இந்தியாவில் மொத்தமாக வித்து தீக்கிறது அதானி. இப்போ அதானியை விட்டு கொடுக்கல பாரு, அந்த இடத்துலையும் கூட அதானிக்கு காசு போகணும். அப்போ மின்சாரத்துறையில் அதானியை பிடிச்சி உள்ளே இழுத்து விட்டுருக்காங்க ஏற்கனவே. இன்னமும் அதை வச்சு எல்லாம் செய்யலான்னு உள்ள இழுத்து விட்டுருக்கானுங்க இந்த பட்ஜெட்ல. அதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, வருஷத்துக்கு 1 கோடி பேருக்கு மானியம் கொடுப்பாங்களா இந்த சோலார் பவர் வைக்க. வருஷத்துக்கு 1 கோடி பேர். அப்ப இந்தியாவில் 140 கோடி பேர் இருக்கும். அப்ப 140 வருஷம் ஆகும் மொத்த இந்தியாவும் சோலார் பவருக்குள்ள போக. இவனுங்க தான் வந்து உட்காந்து நாட்ட நாட்டகமா நிக்க வைக்க போறானுங்க. அதுல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? 40,000 ரயில் பெட்டிங்களை நம்ம வந்தே பாரத் அளவுக்கு தரம் உயர்த்த போறாங்களாம். பெரும்பான்மையான ரயில்களை வந்தே பாரத் ரயிலா மாத்த போறாங்களா. அப்படி என்ன அர்த்தம்? இந்த கஞ்சிக்கு இல்லாம தெருவில் நிக்கிறாங்களா உழைக்கிறவங்க, அவங்களுக்கு ட்ரெயினே இருக்கக்கூடாது. பணக்காரன் உட்காந்து குளு குளு குளுன்னு போகணும். அவன் நல்லா காசை கொடுத்து வசதியாக போகணும். இவன் காசும் கொடுக்க முடியாமல் வசதியாகவும் போக முடியாமல் புளி மூட்டை மாதிரி இருக்கிற 1-2 ட்ரெயினில் 1-2 கோச்சில் அடைஞ்சிட்டு போகணும். இதெல்லாம் நாடாய. இந்த லட்சணத்தில் விமான நிலையம் ஆரம்பிக்க போகிறாங்களா? யாருக்கு? இங்கே தான் நாட்டுக்கு ஒரு விமான நிலையம், விமானமே இல்லை. அப்புறம் எதுக்கு ஏன் விமான நிலையம்? அதுலேயும் 517 விமான நிலையங்கள் ஆரம்பிக்க போகிறாங்களாம். யார் அப்பா வீட்டு காசு இது? யாருக்கு கொடுக்குறீங்க? எங்க அப்பா வீட்டு காசு, நாங்கள் கொடுத்த வரிப்பணத்தை எடுத்து 517 விமான நிலையங்கள் சின்ன சின்ன ஊர்ல கட்டி பணக்காரங்களுக்கு விட்டு போட போறீங்க வியாபாரத்துக்கு. நாங்கள் எங்க வரி பணத்தை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கணும். இதுதாங்க பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்ல என்ன விளங்குதுன்னு நீங்க சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.